ஓம் சம்போ மகாதேவா. ஓம் நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. ஓம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். மனசே ரிலாக்ஸ் ப்ளீஸ். நேரலைக்கு அன்போடு வரவேற்கின்றோம். நிறைய பேருக்கு நிறைய வலிகள் கஷ்டங்கள் இருக்கும். யார்கிட்ட அதை போய் சொல்கிறதுன்னு நிறைய பேருக்கு தெரியாது. நிறைய பேருக்கு அம்மா அப்பா இருக்கலாம், சகோதரிகள் இருக்கலாம், மனைவி இருக்கலாம், சகோதரன் இருக்கலாம், நண்பர்கள் இருக்கலாம். சில பேருக்கு வந்து யாருமே இருக்க மாட்டாங்க. சில பேருக்கு எல்லாருமே இருந்தும் கூட யார்கிட்ட நம்ம வந்து இந்த விஷயத்தை பகிர்ந்துக்கிறது அப்படின்னு இருக்கும். ஆகவே நீங்கள் யாரும் கவலைப்பட வேணாம். உங்களுடைய எல்லா வலிகளையும் கஷ்டங்களையும் கேட்கறதுக்காகவே இறைவன் இந்த சன்னியாசத்தை கொடுத்து இந்த டெக்னாலஜி மூலமாக இன்றைக்கி நம்மளை இங்கே உட்கார வச்சிருக்கான். ஆகவே உங்கள் எல்லாருடைய கஷ்டங்களையும் வலிகளையும் என்கிட்ட பகிர்ந்துக்கலாம். நீங்கள் கஷ்டங்களை வலிகளை பகிரும்போது கண்டிப்பாக அதை நான் படிக்க மாட்டேன். சத்தமாக பகிர்ந்துக்கிட்டு உங்கள் மனசை ரிலாக்ஸ் பண்ணிட்டு அப்படி நம்ம நம்ம மனசில் இருக்கக்கூடிய வலிகளை இன்னொருத்தர்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாலுமே நம்ம வந்து பாதி பாரம் குறைஞ்சிரும். அடுத்து என்ன பண்ணுறதுன்ற சிந்தனைக்கு வந்துடும். ஆகவே அதை எல்லாத்தையும் பகிர்ந்துக்கிட்டு நிம்மதியாக ரிலாக்ஸாக வாழ்க்கையில் அடுத்த கட்ட நகர்வை நோக்கி நீங்கள் போகலாம். அதே மாதிரி உங்களுடைய சந்தோஷங்களையும் பகிர்ந்துக்கலாம். ஆன்மீகம் சம்பந்தமான கேள்விகளும் கேட்கலாம். அதற்கான பதில் இறைவன் என்னுள் வைத்திருந்தால் கண்டிப்பாக அதை நான் பகிர்ந்துப்பேன். மஞ்சுநாத் ஐயா, ஓம் நம சிவாய. ஆகவே இந்த நேரலை உங்களுக்காக முழுக்க முழுக்க தூங்க போகிற நேரத்தில் இந்த நேரலை வரத்துக்கான காரணமே உங்கள் மனசில் இருக்கக்கூடிய எல்லா பாரங்களையும் இறக்கி வச்சுட்டு நீங்கள் நிம்மதியாக உறங்கணும். நாளைய பொழுது உங்கள் எல்லாருக்கும் ஒரு புதிய விடியலாக, நல்ல விடியலாக விடியணும் அப்படின்றதுக்காக தான். ஆகவே எல்லாருமே இந்த நேரலையை பயன்படுத்திக்கோங்க. அப்புறம் வந்து வாட்ஸ்அப்பில் கால் பண்ணுறீங்க, கண்டிப்பாக வாட்ஸ்அப் கால் என்னால் அட்டன் பண்ண முடியாது. எது இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜாக அனுப்புங்க அண்ட் மெசேஜாக அனுப்புங்க. கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன், நான் பார்ப்பேன். ஏன்னா எனக்கு என்னோடய நேரம் வந்து எப்படி இருந்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது நான் வந்து வாட்ஸ்அப் பார்ப்பேன். அதுக்கு நான் வந்து கண்டிப்பாக நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல முடிஞ்சால் அந்த கேள்விக்கு நான் பதில் சொல்லுவேன். ஆனால் வாட்ஸ்அப் கால் பேசுறது அப்படின்றது எனக்கு முடியாது. ஏன்னா ஒருத்தர்கிட்ட நம்ம பேச ஆரம்பித்தா நிறைய பேர் கால் பண்ணுவாங்க. நம்ம வந்து அதுவே நமக்கு ஒரு வேலையாயிடும். ஏன்னா எனக்கு வந்து நேரம் வந்து ரொம்ப குறைவு. நான் என்னோட இருக்கிற நேரத்தில் அதை எல்லாத்துக்கும் பகிர்ந்துக்கிறேன். அதனால் நீங்கள் வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க, மெசேஜாக அனுப்புங்க. கண்டிப்பாக எது இருந்தாலும் நான் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன்.
கணபதி தரிசனம் வண்டர்ஃபுல். மஞ்சுநாத் ஐயா ஓம் நம சிவாய. ஆமாம், இன்னைக்கு வந்து சங்கடகர சதுர்த்தி. நம்ம இடுக்கு பிள்ளையார் கோவிலில் வந்து நம்ம நேரலை போட்டிருந்தோம். கண்டிப்பாக தரிசனம் பண்ணீங்களா கண்டிப்பாக விநாயகர் பெருமானுடைய அருளும் அனுகிரகமும் தன் கண்டிப்பாக உங்களுக்கு கிட்டும். ஏன்னா விநாயகர் பெருமான் விக்னங்களை தீர்ப்பவர். இன்னைக்கு நல்ல தரிசனம், விநாயகர் பெருமானுடைய தரிசனம், அபிஷேகம், ஆராதனை எல்லாமே நம்ம பார்த்தோம். அதை உங்களுக்கும் நேரலையில் காமிச்சேன். கண்டிப்பாக நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஏன்னா சந்திர பகவானுக்கு விநாயகர் பெருமான் சாபம் தீர்த்த நாள். அவர் வந்து சாபம் பெற்றதுனால அவர் மறைந்து போனார். அதுக்கப்புறம் வந்து பதினைந்து நாள் தேய்ந்து பதினைந்து நாள் வளர்றதுக்கான அந்த சாபம் நீங்கிய நாள். ஆகவே நம்ம வந்து சந்திர பகவானுடைய சங்கடத்தை விநாயகர் பெருமான் தீர்த்த மாதிரி நம்மளுடைய சங்கடங்களையும் விநாயகர் பெருமான் தீர்ப்பார். இன்னைய நாள் எல்லாருக்கும் எப்படி இருந்தது? எல்லாரும் சாப்பிட்டாச்சா? அனைவரும் நலமா? ஜோதி தரிசனம் காட்டணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் எனக்கு கரெக்டாக இருக்கு. இங்கே கரெக்டாக ஜோதி தெரிகிற நேரத்தில் இருட்டாயிடுது. என்னோட மொபைல் வந்து ரொம்ப சாதாரணமான மொபைல்ன்றதுனால அதை வந்து கேப்சர் பண்ண முடியல. அப்படி அவங்க தீபம் ஏற்றுற கொஞ்ச நேரத்தில் இருட்டிடுது. கரெக்டாக அவங்க தீபம் ஏற்றும் போது வெளிச்சம் இருக்குது. அடுத்து ஒரு ஃபியூ மினிட்ஸில் நம்ம வீடியோவுக்கு செட் பண்ணி மொபைல்லேருந்து எடுக்கிறதுக்குள்ளார அந்த இருட்டிடுது, அதை எடுக்க முடியல. அண்ட் முடிஞ்ச அளவுக்கு இந்த தீபம் முடியறதுக்குள்ளார என்னால் முடிஞ்ச அளவுக்கு அண்ணாமலையாரோட மலை வெவ்வேறு தோற்றத்தில் இருக்கார். அந்த இடத்துலலாம் நான் எடுத்து கண்டிப்பாக தீபம் காட்டுறேன். மோகனாம்மா ஓம் நம சிவாய. சாப்பிட்ட மோகனம்மா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? சகோதரிகள் எல்லாரும் எப்படி இருக்காங்க? உங்கள் வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? சாந்தி அம்மா குழந்தை எப்படி இருக்கா? கிரிவலம் ரவுண்ட் இருக்கா? Temples video.
கிரிவலம் ரவுண்ட் இருக்கா டெம்பிள் வீடியோஸ் பண்ணி போடுங்க சாமி. கண்டிப்பா கண்டிப்பா நான் போடுறேன் மஞ்சுநாத் ஐயா. அபர்ணா பெட்டரா இருக்காளா? ரொம்ப மகிழ்ச்சி. எல்லாருக்கும் உங்கள் சகோதரிகள் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்கும் எல்லாம் வல்ல அந்த ஆதிசிவன் ஆதிசக்தியோடைய அருளும் அனுகிரகமும் கிட்டட்டும். அபர்ணா சீக்கிரமாக நீங்கள் வந்து பூர்ணமாக நலமடைஞ்சி மெசேஜ் பண்ணணும். இதில் இன்ஸ்டாகிராமில் லைவ் போட முடியல, யூடியூப்பில் தான் லைவ் போட முடிஞ்சுது. அடுத்த வாட்டி நான் இன்ஸ்டாகிராமில் லைவ் போடுறேன். எதுக்குமா நன்றி எனக்கு சொல்கிறீங்க மோனாமா? ஓம் நம சிவாய சொல்லுங்க. எல்லாம் அவருக்கே சமர்ப்பணம். இது அவர் எனக்கு கொடுத்த கட்டளை பணி. அதனால் நீங்கள் ஓம் நம சிவாயன்னு சொன்னீங்கன்னா அது அவருக்கே சமர்ப்பணமாகும். ஓம் நம சிவாய மோகனாமா. சாந்தி அம்மா வந்துட்டாங்க, உங்கள் சகோதரி வந்துட்டாங்க மோகனாமா. சாந்தி அம்மா இப்போ தான் கேட்டேன் அபர்ணா எப்படி இருக்கான்னு, பெட்டர் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ரொம்ப சந்தோஷம். பார்த்துக்கோங்க, குழந்தைய ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா சாந்தி அம்மா? இன்னைய நாள் எப்படி போச்சு? அண்ட் மோகனாம்மா சாந்தி அம்மா இன்னைக்கு விநாயகர் பெருமான் தரிசனம் பண்ண முடிஞ்சுதா? இல்லைன்னா நம்ம சேனலில் இருக்குது, யூடியூப்பில் இருக்குது, இடுக்கு வினா இடுக்கு பிள்ளையார் கோவில் சங்கடஹர சதுர்த்தி பூஜை வந்து நம்ம நேரலை போட்டிருக்கோம், பாருங்கள். சோம ரஞ்சித் சிங் ஓம் நம சிவாய. சாந்தி அம்மா சாப்பிட்டீங்களா? சரி, மகிழ்ச்சி. அப்புறம் வந்து சொர்ண ரஞ்சித் சிங், சொர்ணா ரஞ்சித் சிங் ஓம் நம சிவாய அம்மா. தம்பி ஐயப்பன் ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்திருக்கீங்க, எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லாம் எப்படி இருக்காங்க? வேலை எப்படி போயிட்டுருக்கு? நலமாக இருக்கீங்களா? இன்னைக்கு இடுக்கு பிள்ளையார் கோவிலில் நினச்சிக்கிட்டேன் உங்களை வந்து விநாயகர் வணங்க சொன்னனே, நீங்கள் இன்னைக்கு போயிருப்பீங்களா அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன் தம்பி. நலமாக இருக்க தம்பி, நீங்கள் எப்படி இருக்கீங்க? சுர்ணா ரஞ்சித் சிங், நான் நலமாக இருக்கேன், நீங்கள் நலமாக இருக்கீங்களா?
ஐயப்பன் தம்பி, வேலை எப்படி போயிட்டு இருக்கு? பரவாயில்லையா? இப்போ நல்லபடியாக போயிட்டு இருக்கா? ரிலாக்ஸாக இருக்கீங்களா? ஆ, நமசிவாய போனீங்களா? ரொம்ப மகிழ்ச்சி. குழந்தைக்காக நீங்கள் இருக்கீங்க அம்மா. நீங்கள் வந்து நல்லா கேட்டுக்கோங்க. சொர்ண ரஞ்சித் சிங் அம்மா, நீங்கள் வந்து புட்லூர் மாரியம்மன், சென்னை பக்கத்தில் இருக்க புட்லூர் மாரியம்மன் கோயிலுக்கு போங்க. நீங்களும் உங்கள் கணவருமாக சென்று நீங்கள் புட்லூர் மாரியம்மன் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எனக்கு எப்போ வளகாப்புக்கு தேதி குறிக்கிறோமோ அப்போ என் கணவர் வந்து உங்களுக்கு வளகாப்புக்கு வந்து பணம் கட்டுவார் அப்படின்னு நீங்கள் வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பிறக்கும். அப்புறம் வந்து சஷ்டி அன்னைக்கு முருகப்பெருமான மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு காலையில் ஒரு வேளை மட்டும் சாப்பிட வேணாம், பால் குடிச்சுக்கோங்க. மதியானம் முருகப்பெருமானுக்கு நீங்கள் பூஜை செய்துட்டு சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம். நைட்டு நீங்கள் வந்து பால் பழம் எடுத்துக்கலாம். சஷ்டி விரதமும் புட்லூர் மாரியம்மனை நீங்கள் தரிசனம் பண்ணுங்க. அப்புறம் வந்து ஸ்கந்த மாதா, ச சஷ்டி விரதம் இருக்கும்போது ஸ்கந்த மாதா முருகப்பெருமான குழந்தையா ஆறு முகத்தோட மடியில உட்கார வச்சிட்டு இருப்பாங்க. நீங்க ஸ்கந்த மாதா அப்படின்னு நீங்க கூகுள்ல போட்டாலுமே அந்த படம் வரும். துர்கா தேவியோடைய ஐந்தாவது அவதாரம் ஸ்கந்த மாதா. அவங்க முருகப்பெருமான குழந்தையா வந்து மடியில வச்சிருப்பாங்க ஆறு முகத்தோட. அந்த புகைப்படத்தை டவுன்லோட் பண்ணி ஃப்ரேம் பண்ணி வீட்டில் வச்சுக்கோங்க. முருகப்பெருமானையும் ஸ்கந்த மாதாவையும் வணங்குங்க. சஷ்டி விரதம் இருங்க. புட்லூர் மாரியம்மன் கோவிலுக்கு போய் மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. சீக்கிரமே சந்தான பிராப்தி ரஸ்து. எல்லாம் வல்ல அந்த ஆதிசிவன் ஆதிசக்தி உங்களுக்கு குழந்தை பாக்கியம் தருவாங்க. ஸ்ரீகாந்த், ஆ நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரொம்ப மகிழ்ச்சி. ஆமா, நாங்க சென்னையில இருந்து நாங்க சென்னையில இல்லை, இப்ப நாங்க திருவண்ணாமலை வந்துட்டோம். வீடு ஷிஃப்ட் ஆகி இப்ப திருவண்ணாமலையில இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க? அம்மா எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? அம்மா நல்லா இருக்காங்களா? வேலை டல்லா இருக்கா தம்பி? கவலைப்படாதீங்க, சீக்கிரமா சரியாயிடும். ரொம்ப டல்லா போயிட்டு இருக்கா? இப்பதானே நீங்க விநாயகர் பெருமானை பிடிச்சிருக்கீங்க. அவர் கொஞ்சம் அப்படி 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 ஒரு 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 சோதனை பண்ணி பார்ப்பாரு. அப்போ அவரை கெட்டியா பிடிச்சிக்கோங்க, மாறிடும். அதெல்லாம் மாத்தி கொடுத்துருவாரு. ஆனா முன்னைக்கு பரவாயில்ல இப்ப கொஞ்சம். ஆ.
சொர்ண ரஞ்சித் சிங், கண்டிப்பாக நான் சொன்னதை நீங்கள் கடைப்பிடிங்க. அது நீங்கள் நன்றி எனக்கு சொல்லவே வேணாம். எல்லாம் அந்த சிவபெருமானுக்கு சமர்ப்பணமாகட்டும். ஆனால் நான் சொன்னதை நீங்கள் கடைப்பிடிங்க. அதே சமயத்தில் மருத்துவம் ஒன்றே ஒன்று தான் நான் சொல்கிறது. இறை பலம் வந்து எந்த அளவுக்கு அவசியமோ, இறை அருள் எந்த அளவுக்கு அவசியமோ, அதே அளவுக்கு நம்ம மருத்துவமும் செய்யணும். முதல்ல நீங்கள் மருத்துவரை போய் பாருங்க, என்ன உங்களுக்கு பிரச்சனை இருக்குன்றதை பாருங்க. அது சம்பந்தமான ட்ரீட்மெண்ட்டை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டே நான் சொன்ன அந்த ரெண்டு வழிபாடு, புட்லூர் மாரியம்மனுக்கு போய் வழிபட்டுட்டு சஷ்டி அன்னைக்கு ஸ்கந்த மாதாவையும் முருகப்பெருமானையும் நினச்சி நீங்கள் ஒருவேளை மட்டும் உண்ணாத நோன்பு இருந்து வழிபட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு முருகப்பெருமானை அழகான ஒரு குழந்தையா வந்து பிறப்பார். சரிங்களா? அதனால மருத்துவம் நான் எப்பவுமே சொல்றது, மருத்துவத்தோடு சேர்ந்து இறைபலம் ரெண்டுமே நமக்கு சீக்கிரமா வெற்றியை தரும். இங்க வந்து அதை நான் சொல்லக்கூடாது, ஆனா உங்க மனசுக்கு சந்தோஷன்றதுக்காக சொல்றேன். இங்க வந்து ஒருத்தர் வந்து என்கிட்ட கேட்டாங்க. கேட்டப்போ அவங்க அதை பண்ணி இந்த அமாவாசை முடிஞ்சதுல அப்போ அவங்க வந்து கன்சீவ் ஆயிட்டாங்க. அன்னைக்கு தான் கன்ஃபார்ம் பண்ணாங்க. அதனால நம்பிக்கையோட நீங்க செய்யுங்க, கண்டிப்பா நல்ல செய்தி நீங்க எனக்கு சொல்லுவீங்க சீக்கிரமா. ரொம்ப மகிழ்ச்சி ஸ்ரீகாந்த் ப்ரோ, நல்லா இருக்கீங்க, அம்மாவும் நல்லா இருக்காங்கன்னு சொல்றீங்க. கண்டிப்பா ரொம்ப மகிழ்ச்சி. நேரம் இருக்கும்போது தொடர்பு கொள்ளுங்க. அம்மாவை நான் ரொம்ப கேட்டேன்னு சொல்லுங்க. அண்ட் அந்த பெருமாள் கோயிலுக்கு போனோம், கல்யாண பெருமாள் கோவில் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? உங்க அண்ணனோட இன்னைக்கு அவர் இறைவன் கிட்ட இருக்காரு. அதெல்லாம் மறக்கவே முடியாது கண்டிப்பா. அம்மா உங்களோட வந்து அந்த பெருமாளோட தரிசனம் வந்து இன்னைக்கும் நானும் அம்மாவும் நிறைய நாள் பேசிப்போம். அது ரொம்ப மகிழ்ச்சி ஸ்ரீகாந்த் உங்களை உங்களோட பேசினது. எல்லாம் வல்ல அந்த ஆதிசிவன் ஆதிசக்தியோட அருளும் அனுகிரகமும் எப்பவும் உங்களுக்கும் அம்மாவுக்கும் இருக்கும். ரெண்டு பேருமே சந்தோஷமா நல்ல உடல் ஆரோக்கியத்தோட இருக்கணும். அம்மாவை நான் ரொம்ப கேட்டேன்னு சொல்லுங்க. நமசிவாய. சொர்ண ரஞ்சித் சிங், கண்டிப்பா நீங்க எல்லாம் பண்ணிட்டு சீக்கிரமா எனக்கு இதே மாதிரி நான் டெய்லி நைட்டு பத்தரை மணிக்கு லைவ் வருவேன். அப்புறம் என்னோட வாட்ஸ்அப் நம்பரும் இருக்கு. நீங்க சீக்கிரமா எனக்கு நல்ல செய்தி சொல்லணும். எல்லாம் வல்ல அந்த ஆதிசிவன் ஆதிசக்தி உங்களுக்கு அருள் புரிவாங்க. சீக்கிரமா சந்தான பாக்கியம் கிடைக்கும்.
ஒன் சாங் சார், சாமி சாங். எனக்கு புரியலம்மா, என்ன சாமி சாங்? இன்னும் கொஞ்சம் தெளிவாக எழுதுங்க. ஒன் சாங் சார், சாமி சாங். இல்லைம்மா, நம்ம வந்து கண்ட நேரத்துல எல்லாம் நம்ம வந்து சாமி பாட்டு பாடுறது அதெல்லாம் வந்து நல்லா இருக்காது. ஸோ இது நேரலை, இது மக்களுடைய வலிகளை கஷ்டங்களை நம்ம காது கொடுத்து கேட்கறதுக்கும் அதுக்கு என் என்கிட்ட அதற்கான நிவர்த்தி இறைவன் வைத்திருந்தா அது சொல்றதுக்காக தான். இது ஸ்லோகம் சொல்றதுக்கோ சாமி பாட்டு பாடுறதுக்கோ அதற்கான இடம் இல்லை. சாமி பாட்டு எங்கே பாடணுமோ அங்கே தான் பாடணும், ஸ்லோகம் எங்கே சொல்லணுமோ அங்கே தான் ஸ்லோகம் சொல்லணும். அதனால் வந்து தவறாக நினச்சிக்காதீங்க. கண்டிப்பாக ஸ்ரீகாந்த்க்கு அப்புறமா டைம் இருக்கும்போது கூப்பிடுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க, கண்டிப்பாக பேசலாம். ஒரு காலத்தில் வந்து ஸ்ரீகாந்த் வந்து அஜித் சார் கிட்ட வந்து ஃபோட்டோகிராஃபராக இருந்தாங்க. அன்னைக்கு ஸ்ரீகாந்த் வந்து பிடிச்சா நம்ம அஜித் சாரோட போய் ஃபோட்டோ எடுத்துக்க முடியும். அந்த மாதிரி நிறைய பேரை வந்து அஜித் சாரோட வந்து ஃபோட்டோ எடுக்க வச்சிருக்காரு. ஸோ நல்ல மனிதர் ஸ்ரீகாந்த். அவங்க அம்மா ரொம்ப ரொம்ப நல்ல மனிதர்கள். அவங்க அண்ணனும் ரொம்ப நல்ல மனிதர் தான். ஆனால் அவர் இப்போ இறைவன் கிட்ட இருக்காரு. அதனால் ஸ்ரீகாந்த் வந்து எப்போவுமே நல்லா இருக்கணும். எல்லாருமே அவருக்காக ஒரு கூட்டு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஸ்ரீகாந்துக்காக, அவங்க அம்மாவுக்காக. நிறைய கஷ்டங்களை வலிகளை தாண்டி வந்து அவர் வந்து வந்திருக்காரு. அவருடைய உழைப்பு அந்த அளவுக்கு உழை உழைப்பு அவரோடது. நல்ல மனிதர். மோகனாம்மா சூப்பர். என்ன சொல்லியிருக்கீங்க சூப்பர்? எனக்கு புரியல.
Royal Royal bank Royal Bangalore. ஓம் நம சிவாய ஐயா. ஆ மோனம் அஜித். ஆமா, எப்போ ரொம்ப ரொம்ப வருஷம் முன்னாடி அது ஸ்ரீகாந்த் வந்து இருந்தது, ஃபோட்டோகிராஃபராக இருந்தது. ரொம்ப வருஷம் நடுவில் தான் நாங்கள் பேச முடியல. ஆல்மோஸ்ட் நான் ஸ்ரீகாந்த் கிட்ட பேசி ஆயிடுச்சு ஒரு பத்து வருஷம் கிட்ட ஆயிடுச்சு. நான் எனக்கு பத்து வருஷம் இருக்கும் கண்டிப்பாக, பத்து வருஷம் இருக்கும். அப்போ அதுக்கு முன்னாடி ஸ்ரீகாந்த் அவங்க அம்மானா நல்ல ஒரு நண்பர்கள். அவங்களோட நான் கோவிலுக்கெல்லாம் போயிருக்கேன், பெருமாள் கோவிலுக்கெல்லாம் போயிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் இப்போதான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் லைவ்ல பார்க்குறோம் நாங்கள். ஓம் நம சிவாய. சொர்ணா ரஞ்சித் சிங், ஓம் நம சிவாய. நிறைய அவர் வந்து அஜித் பற்றி எங்ககிட்ட நிறைய சொல்லுவார் அப்போ. ஏன்னா அஜித் அப்போ தான் வளர்ந்து வந்த அந்த நேரம், அப்போ நிறைய விஷயம் வந்து எங்ககிட்ட சொல்லுவார். ஸோ அதெல்லாம் அப்போ நான் வந்து ஃபீல்டில் இருந்தது. ஸ்ரீகாந்த் ரொம்ப எதுக்கு நன்றிலாம், மகிழ்ச்சி. இப்போ என்ன ஒர்க் பண்ணுறீங்க? ஆ இதெல்லாம் நம்ம வந்து ஃபோனில் பேசிப்போம். நான் ஃபோன் பண்ணுறேன், எனக்கு உங்கள் நம்பர் மட்டும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்கள் கணவர் வந்து எக்ஸாம்க்காக ப்ரிப்பேர் பண்ணுறாரு. அவர் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் வந்து வெள்ளிக்கிழமையில் மூணு நாலரை யமகண்டத்தில் விநாயகர் வழிபாடு. விநாயகரை வந்து வழிபட்டு முடிஞ்சால் அவரை சுத்தம் முடிஞ்சால் விநாயகரை வந்து எட்டு முறை சுற்றி வரணும். மூணு நாலரை யமகண்டத்தில் வெள்ளிக்கிழமையில் அவர் விநாயகர் வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக விநாயகரோட அருளோட அவரோட படிப்பு ரெண்டுமே சேர்ந்து கண்டிப்பாக அவருக்கு வெற்றியை தேடித்தரும். Swamiji, my WhatsApp number Royal Bangalore. உங்கள் வாட்ஸ்அப் நம்பர் என்கிட்ட கொடுக்காதீங்க, என்னோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அதில் நீங்கள் ஏதாச்சும் பேசணுன்னா ஒன்லி ஸ்பிரிச்சுவல் அது சம்மந்தமாக பேசணுன்னா யாராக இருந்தாலும் அதில் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் பார்க்கும்போது நான் ரிப்ளை பண்ணுவேன்.
ரொம்ப நாள் வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்க, வேலையில் பிரச்சனை இருக்கிறவங்க, அப்புறம் வந்து வேலைக்கு போய் மூணு நாலு தடவை இன்டர்வியூ அட்டன் பண்ணி கடைசியில் வந்து ஸ்டாப் ஆகிடுறவங்க, அதுக்கப்புறம் காரிய தடைகள், எந்த காரியம் எடுத்தாலும் தடையாகிறது, ரொம்ப நாள் திருமணத்துக்காக பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, தடையாகிக்கிட்டே இருக்கும். ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸில் வந்து ஒரு பெரிய ஸ்டெப் எடுத்து வைக்க போகிறீங்க, அதில் வந்து ஒரு தடங்கள் வந்துகிட்டே இருக்குது. இது எல்லாமே வெள்ளிக்கிழமையில மூணு நாலரை யமகண்டத்தில் நீங்கள் விநாயகர் வழிபாடு, விநாயகரை எங்கே பார்த்தாலும் அவர் நமஸ்காரம் பண்ணிட்டு சுத்தம் முடிஞ்சால் ஒரு எட்டு சுத்து சுத்துனீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு நிவர்த்தி கிடைக்கும். சார் my அக்கா how pregnant sir, please me sir. Sorna Ranjith Singh, எனக்கு புரியல நீங்கள் எழுதியிருக்கிறது, கொஞ்சம் கிளியராக எழுதுங்க. உங்களோட அக்கா இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ப்ரே பண்ண சொல்கிறீங்க. கண்டிப்பாக அந்த ஸ்கந்த மாதா துணை இருந்து, எல்லாம் வல்ல அந்த ஆதிசிவன் ஆதிசக்தி துணை இருந்து தாயும் சேயும் நலமாக இருக்கணும். நல்ல சுகப்பிரசவமாகி ரெண்டு பேருமே தீர்க்காயுசோட உடல் ஆரோக்கியத்தோட நல்லா இருக்கணும். அதுக்கு எல்லாம் வல்ல அந்த ஆதிசிவன் ஆதிசக்தி அனுகிரகம் புரிவாங்க. கண்டிப்பா அவங்களுக்கு கடவுள் துணை இருப்பாருமா. நல்லபடியா வந்து தாயும் சேயும் நலமா இருப்பாங்க, சுகப்பிரசவம் ஆகும். கவலைப்பட வேணாம். நீங்க வந்து உங்களுக்கு நான் சொன்னதை வந்து பின்பற்றுங்க, நீங்களும் சீக்கிரமா வந்து தாயாயிடுவீங்க. நன்றி எனக்கு சொல்ல வேணாமா, நீங்க அந்த சிவபெருமானுக்கு நன்றி சொல்லுங்க. அவர் தான் வந்து இந்த வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தது. நீங்க என்கிட்ட பேசுறதுக்கும் நான் உங்ககிட்ட பேசுறதுக்கு எல்லாமே அவர் செய்து கொடுத்தது தான். ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லிடுங்க, அவருக்கு சமர்ப்பணம் ஆயிடும். மோகனாமா லைவ்ல இருக்கீங்களா? சாந்தி அம்மா இருக்கீங்களா? மஞ்சுநாத் இருக்கீங்களா? சைலண்ட் ஆயிட்டீங்களா? அதனால கேட்டேன்.
ஓம் நம சிவாய. சொர்ண ரஞ்சித் சிங். ஆ எல்லாம் வல்ல அந்த சிவபெருமானுக்கு சமர்ப்பணமாயாச்சு. நல்ல செய்தியோட வெற்றியோட திரும்பி வாருங்கள். மஞ்சுநாத் இருக்கீங்களா? சைலண்டா இருக்கவே இருக்கீங்களா இல்லையான்னு கேட்டேன். ஆ மோகனாமா டைம் ஆயிடுச்சா? ஓம் சாய்ராம் மகாராஜ் கி ஜெய். ஓம் சாய்ராம் நீங்க போட்டாலுமே நீங்க வந்து கிளம்புறீங்கன்னு அர்த்தம். ஓம் நம சிவாய. நிம்மதியா உறங்குங்க மோகனாமா, மனசை ரிலாக்ஸா வச்சுக்கோங்க. உங்க இஷ்ட தெய்வத்தோட நாமத்தை நீங்க ஜபம் பண்ணிக்கிட்டே நிம்மதியா தூங்குங்க. நாளைய பொழுது ஒரு புதிய விடியலாக, நல்ல விடியலாக விடியட்டும். ஹரஹர மகாதேவா. சரி, இன்றைக்கான லைவ் முடியும் நேரம் வந்துவிட்டது. எல்லாருமே கிளம்பிட்டீங்கன்னு நினைக்கிறேன். லைவ் ஸ்டார்டிங் அண்ட் ஒர்க் இருக்கு சாமி. ஆ நான் நீங்கள் வந்து நல்லபடியாக ஒர்க் பண்ணுங்கள், ஒர்க்கை பாருங்கள், அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ ரிலாக்ஸாக ஒர்க் பண்ணுங்கள். ஸோ நைட்டு ரிலாக்ஸாக தூங்குங்க. நாளைய பொழுது உங்களுக்கு நல்ல பொழுதாக ஒரு புதிய விடியலாக விடியட்டும். உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வத்தோட நாமத்தை ஜபம் பண்ணிக்கிட்டே அப்படியே தூங்கிடுங்க. சரியா? நாளைக்கு இரவு பத்தரை மணிக்கு லைவ்ல சந்திக்கலாம். மஞ்சுநாத் ஐயா ஓம் நம சிவாய. மோகனம்மா ஓம் நம சிவாய. நாளைக்கு சந்திக்கலாம்.
சரி, இன்றைய நேரலை நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது. மீண்டும் நாளை இரவு பத்தரை மணிக்கு மனசே ரிலாக்ஸ் ப்ளீஸ் நேரலையில் சந்திக்கலாம். மஞ்சுநாத் ஐயா, ஹரஹர மகாதேவா, ஓம் சம்போ மகாதேவா, நம சிவாய. ஆகவே யாருக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும், என்ன கஷ்டம் இருந்தாலும், வலிகள் இருந்தாலும், வேதனைகள் இருந்தாலும் எல்லாத்தையுமே உங்கள் இஷ்ட தெய்வத்தோட பாதத்தில் சமர்ப்பிச்சிருங்க. சமர்ப்பிச்சுட்டு உங்கள் இஷ்ட தெய்வத்தோட நாமத்தை ஜபம் பண்ணிக்கிட்டே நிம்மதியாக உறங்குங்க. எல்லாம் வல்ல இறைவன் எல்லாருக்கும் எல்லா நலன்களையும் அருளட்டும். நாளை இரவு பத்தரை மணிக்கு நேரலையில் சந்திக்கலாம். ஓம் ஹரஹர மகாதேவா.